சென்னையில் 4ஆம் வகுப்பு மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் செல்லும் கல்வி சுற்றுலா பேருந்துகளை மேயர் பிரியா கொடியசைத்து வழியனுப்பி வைத்தார். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளில் பயிலும் மாணாக்கர்களை சுற்றுலா அழைத்து செல்வதற்கு மாநகராட்சி சார்பில் 47,25,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. 2023-24 கல்வியாண்டில் சென்னை பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் கல்வி சுற்றுலா அழைத்து செல்லப்பட்டனர். இந்த நிலையில் மாநகராட்சிக்கு உட்பட்ட 130 நடுநிலைப் பள்ளிகளில் பயின்று வரும் 4ஆம் வகுப்பு மற்றும் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகள் கல்வி சுற்றுலா அழைத்து செல்லப்படுகின்றனர். இன்று 5 பள்ளிகளில் இருந்து 300 மாணவர்கள் 6 பேருந்துகளில் அழைத்து செல்லப்பட்டனர். ரிப்பன் மாளிகை வளாகத்தில் இருந்து கல்வி சுற்றுலா செல்லும் மாணவர்களிடம் மேயர் பிரியா கலந்துரையாடி அவர்கள் செல்லும் பேருந்துகளை கொடியசைத்து வழியனுப்பி வைத்தார்.
நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னை என் நண்பர்கள் கூட டூருக்கு கூட்டு போகிறாங்க. மியூசியம், வள்ளுவர் கோட்டை, சில்ட்ரன்ஸ் பார்க்.
கல்வி சுற்றுலாவுக்கு வந்து போகிறோம். எங்கெங்கே போகிறோன்னா வள்ளுவர் கோட்டம், பிளானட்டோரியம், ஜூ, போலீஸ் மியூசியம், இதுக்கெலாம் நாங்கள் போகிறோம். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நான் இன்று கல்வி சுற்றுலா செல்கிறேன். அங்கு வண்டலூர் ஜூ, வள்ளுவர் கோட்டம், பிளானட்டோரியம் இது அனைத்துக்கும் செல்கிறோம். எனக்கு இந்த ட்ரிப் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜாலியாகவும் இருக்குது, அப்புறம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது.